10 லட்ச ரூபா பணத்தை இப்படி ஆட்டையை போட்டுட்டேன், திருடிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் நெஞ்சு அழுத்தமாக சொல்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாகறாரு பாண்டியன். தலைவி அதுக்கு மேலே பாஞ்சு அரைகிறாங்க, பாஞ்சு பாஞ்சு மாங்கு மாங்குன்னு, அட பாவி சொந்த வீட்டில் திருடுவியா வைப்பியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதில் பார்த்தா அப்படி பாண்டியன் ச்சே என்ன பிள்ளைங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என் மூஞ்சிலே முழிக்காதீங்கடா, நீங்கள் கண்ணு முன்னாடி நிற்காதீங்கடா, போய் தொலைங்க அப்படிங்கிற மாதிரி எப்பவும் ஒரு வீட்டில் பிள்ளைங்க தப்பு பண்ணால் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாண்டியன் பேசிட்டு ஏதாவது ஒரு சண்டை நடந்தால் பிரச்சனை ஆனிச்சுன்னா நம்ம தலைவர் எப்போ வெளியில தானே போவார், கோவிச்சுக்கிட்டு விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்ட்டு தானே போவார். அதே மாதிரி இப்பவும் கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தா செந்திலுக்கு கோபம் எங்கேருந்துங்க வருது. அடே செந்திலு, நீ எப்படிப்பட்டவன் எப்படி இருந்தேன்னு கொஞ்சம் புரட்டி பாடுறா உன் ஹிஸ்ட்ரியை. உன் பொண்டாட்டி மீனா மட்டும் இல்லைன்னா நீ இப்படி இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தன்மானம் உள்ள மனுஷனா இருந்திருப்பியா? இன்னைக்கு என்ன வேலை கிடச்சிருச்சுன்னோன்னு வீராப்பு எங்கேருந்துடா வருது மவனே அப்படின்னு தானங்க தோணுது. உடனே கிளம்பு, நம்ம இங்கே இருக்கப்படாது மீனா கிளம்பு அப்படிங்கிறாங்க. மீனா எப்பவுமே நல்ல பிள்ளை. வேணாங்க மாமா ஏதோ சும்மா சின்னதாக கோவத்தில் சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன மீனா சொல்ற, அவரு என் மூஞ்சில முழிக்காதேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படி பார்த்தா கதிரை 1000 வாட்டி சொல்லியிருக்காரு. அதுக்காண்டி கதிர் போயிட்டானா என்ன? அப்பா தானே, அப்பா தூக்கி வளர்த்து கொஞ்சி எல்லாமே பண்றதுக்கு உரிமை இருக்கேல, திட்டுறதுக்கு மட்டும் உரிமை இல்லையா என்ன அப்படி தானே கதிர் தம்பி சொல்லும். அது மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க ப்ளீஸுங்க, அதெல்லாம் போக வேணாங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா அவர் எப்படி பேசிட்டு போறாரு, எனக்கு இருக்க பிடிக்கல மீனா பிடிக்கல அப்படிங்கல. உங்க பிள்ளைகிட்ட நீங்க இப்படி சொன்னா இப்படிதான் நடந்துப்பீங்களா? நான் என் பிள்ளைகிட்ட இப்படிலாம் நடந்துக்க மாட்டேன். அப்படி என்னங்க நடந்துக்கிட்டாரு? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இங்க வந்து நின்னப்ப கூப்பிட்டுக்கிட்டாரு தெரியுமா? ஆனா இதே எங்க அப்பா வேணான்னு சொன்னாரு, புரிஞ்சுக்கங்க நல்ல மனுஷங்க உங்க அப்பா அப்படிங்கிறாங்களா. அப்படியே மீனா பேசுறதுல கோமதி கொஞ்சம் உருகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, என்னடா அவ கூட வீட்டில் புரிஞ்சுக்கிறா, அப்பாவை புரிஞ்சுக்கிட்டா, ஆனால் நீ புரிஞ்சுக்கலையில அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவர் ரொம்ப பேசிட்டாருமா அப்படிங்கிறாங்களா. என்னடா பேசி விட்டாரு? அப்போ கதிர் எவ்வளவோ தேவலையே, நீ அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறவன நம்பவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை கரெக்டாக காட்டிட்ட செந்தில். ஆனால் பேசினாலும் கதிர் மனசில் எதுவுமே இருக்காதடா. அப்பா அம்மா அண்ணன் அக்கா தங்கச்சி பிள்ளைன்னு தான்டா அவன் நினச்சிருக்கேன். ஆனால் நீ அப்படி நினைக்கல, ஈஸியாக வீட்டை விட்டு கிளம்ப பார்க்குறியா? அதெல்லாம் இல்லைம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு வா மீனா அப்படின்னு சொல்லி அம்மா எப்படி பேசினாலும் சரி நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பெட்டி படிக்க துணிமணி அள்ளி வைக்கிறாரு. மீனா ஓன் துணி எங்க அப்படின்னு கச்ச மூச்சுன்னு சொல்லிட்டு எடுக்க, ஐயோ நான் சொல்றதை கேளுங்க கேளுங்கன்னு சொல்ல அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு மீனா துணி எடுக்கிறாரு, தான் துணி எடுக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட துணி எடுத்துட்டு 2 பேக் எடுத்துட்டு வெளியில வராரு. எல்லாரும் பதட்டத்தோட அண்ணே அண்ணே வேணாண்ணே செந்தில பிடிச்சிட்டு தடுக்கிறாங்க. டே மாப்பிள்ள வேணாண்டா. சுகன்யா பாக்குது, நமக்கு சந்தோஷம்தான், ஊர் ரெண்டு பட்டா எதுக்கோ சந்தோஷம் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பிள்ளை நல்லா அப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க வெளியில கிளம்ப போறாங்க, நில்லுடா அப்படின்னு செம்ம காண்டில் கத்துறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க, அவ்வளவுதானா? பெத்த தகப்பே உங்களை சொல்லக்கூடாதா? அம்மா அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், என் மூஞ்சில முழிக்காதேன்னு சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதாம்மா நான் நிறைவேற்ற போறேன். டேய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னா நீ போயிருவியா? அது சின்ன பிள்ளையிலேருந்து அடிச்சிருக்காரு திட்டிருக்காரு, அதுக்காண்டி அப்படிலாம் அவர் நினைக்கலடா, போகாதடா, வந்து உன்னை தேடுவாருடா, அவர் அந்த மனுஷன் அப்படிப்பட்டவருடா, மீனா உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க.
ஆமாத்த எனக்கு தெரியும், திட்டிப்புட்டு போயிட்டு அள்ளி கொண்டுட்டு வந்து எங்கே மீனாப்புல எங்கே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தெல்லாம் கூப்பிட்டு வச்சு தீனியை கொடுப்பாரு, பச்சை பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி. அதனால தான் சொல்கிறேன் உங்கள் மக்கு மயனுக்கு புரியலையே அப்படிங்கிறாங்க. செந்தில் பார்க்குறாரு, கிளம்புறியா இல்லையா அப்படிங்கல. சரிடா இப்போ நீ கிளம்பிக்கோ, இன்னைக்கு ஒரு நாள் ஒரே ஒரு நாள் டைம் கொடு, கண்டிப்பாக அவர் வந்தோடனே இங்கே வந்து உன்னை எங்கன்னு கேட்பாருடா அப்படிங்கிறாங்க. கேட்க மாட்டாருமா. சரி எங்கடா போகிற, மாமனார் வீட்டுக்கு போறியா, வேலை கிடச்சிருச்சுனோன்னு தைரியம் வந்துருச்சுல, அதனால அங்கே போனீங்கன்னா ஏற்றுக்குவாங்கல்ல. அப்படிலாம் என்ன நினைக்காதீங்கம்மா, நான் ஒன்றும் அப்படி வளரல வளர்க்கல. இப்போ மட்டும் புரியுதா? சரி விடுங்க, நான் என் மாமனார் வீட்டுக்கு போகலை, அப்புறம் எங்கடா போகிற அப்படிங்கல அப்படி முழிக்கிறாரு. மீனா பார்க்குறாங்க, அத்தை அதெல்லாம் நாங்கள் போனா தானே. ஏய் புருஷன் வேணுமா வேணாமா? ஆமாம் நீங்கள் அப்படி சொல்லி தான் நான் அந்த 10 லட்சம் நீங்கள் எடுத்தப்பவே நான் சொல்லியிருப்பேன், புருஷன் வேணுமா வேணாமா அப்படின்னு சொன்னதுனால தான் நானும் உங்கள் பேச்சை கேட்டு இருந்துட்டேன். இப்போ இதோ இந்த அத்தைனால தான், உங்களால தான் அத்தை நான் சொல்லலை. என்னடி சொல்கிறேன், நான் என்னடி நான் எப்போ உன்னை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அத்தை நீங்கள் தானே ஆவுனா புருஷனுக்கு எப்படி வரைஞ்சு கட்டிட்டு வரீங்க, அவர் மேலே தப்பு இருந்தாலும் அது மாதிரி தானே நானும் பார்த்து பார்த்து வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம அத்தை மாமனாருக்கு எப்படி மதிப்பு கொடுக்குறாங்க அதே மாதிரி நம்மளும் கட்டின புருஷனுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு தான் அத்தை நான் உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லை அத்தை, மன்னிச்சுக்கோங்க அத்தை மன்னிச்சுக்கோங்கன்னு காலில் விழுகிறாங்க. சரிடி இப்போ உன் புருஷன் கூப்பிட்றேன், புருஷன் பேச்சை தட்டாமல் போறியா, எங்கே போகிற? எங்கேயோ போகிறேன் அத்தை, பிளாட்ஃபாரத்தில் போய் நின்னாலும் நிற்பேன்னு ஒழிஞ்சு என் அம்மா அப்பா வீட்டுக்கு போக மாட்டேன், வீடும் பிடிக்க மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, ஏண்டா அப்போ தெருவில் போய் நிற்பீங்களா? போயிட்டு போகிறோம்மா, எங்கேயோ போகிறோம், அவர் தான் சொல்லுவார்ல தெருவில் பிச்சை எடுப்பீங்க வீட்டை விட்டு போனா அப்படிம்பார்ல. டேய் டேய் இருடா அவர் வரட்டும்டா, அந்த மனுஷன் என்ன சொல்கிறாங்க நீ கேளு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்படியே ஓனி எல்லாரும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்களா, என்ன பண்ணுறதுன்னு புரியல. அடுத்து இவர் இங்கிட்டு பாண்டியன் பார்த்தா வெளியில போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நேரம் மனசை வந்து ஆசுவாசப்படுத்துறாரு. காலம் நேரம் கொஞ்சம் தள்ளி போட்டா பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. பாண்டியன் என்ன பண்றாரு, திரும்பி வந்துடுறாருங்க. மனசு ஆறி போயிருது. சரி போயிட்டு போகுது போ, பிள்ளை வேலை ஆசையில இப்படி பண்ணியிருப்பான் அப்படின்னு வீட்டுக்குள்ள வராங்க. வந்தோடனே கோமதி கோமதி அப்படின்னு கூப்பிட்டுட்டே வராரு. வந்துட்டேங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஹாலுக்கு அசம்பிள் ஆகுறாங்க. எல்லார் வீட்லயும் ஒரு பெரிய வீடு இருக்கு. அவங்க அவங்க பூரா வந்து ஹாலில் உட்காந்துக்கிறாங்க. இந்த சின்ன மருமகளை ஆகா கல்யாணம் இப்படி நிறைய நாடகம் அப்படியே ஹாலில் வந்து உட்காந்துறாங்க. பஞ்சாயத்து மீட்டிங் நடக்க போகுதா, என்னங்க அப்படிங்கல. சரி இந்தா இது எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடு அப்படின்னு பார்த்தா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காருங்க. பாக்ஸ் பாக்ஸா. என்னங்க இது, பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சதா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா கதிரு சரவணா பழனி எல்லாரும் நிற்கிறீங்க, எங்க அந்த மீனா எங்க எங்க மீனா மீனா அப்படின்னு கூப்பிடுறாருங்க. அப்படியே கோமதிக்கு தூக்கி வாரி போடுது. எங்க அந்த பையன் செந்திலங்க அப்படிங்கிறாங்க. ரூமுக்குள்ள இருக்காங்களா, ராஜிமா போய் அவங்கள கூட்டிட்டு வா, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், மீனாவுக்கு இந்த மசாலா வடை பிடிக்கும், அதனால அதுக்கு மட்டும் காரத்தில் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன கையோட பார்த்தா என்னங்க இப்படிலாம் சொல்றீங்க, அப்படி பாசமா இருக்கவரு ஏன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, திட்டி விட்டு போனீங்க அப்படிங்கிற. ஏய் இது என்னடி நீ கூத்தா இருக்கு, பிள்ளைங்களை திட்டுனா பாசம் இல்லைன்னு ஆயிருமா, நான் ஏதோ கோபத்துல திட்டிட்டேன், என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்களே மறைச்சிட்டாங்களே அப்படின்னுட்டு அதுக்காண்டி என் பிள்ளைய விட்டுருவேனா? சொல்லு கூப்பிடுறியே, டே செந்திலு அட மீனா அப்படிங்கிறாங்க. இல்லை நில்லுங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏண்டி என் பிள்ளைய நான் கூப்பிடக்கூடாதா? அப்படியே நான் அப்பனை மயனும் சண்டை பிடிச்சி பிரியணும் அதுதானே உன் ஆசை, ஏங்க என்னை பார்த்து அப்படி கேட்குறீங்க? அப்புறம் நான் கூப்பிட போகிறேன், என்னை பேசக்கூடாதுங்கிற. அது இல்லைங்க அவன் அப்படிங்கல. என்னடி அவன் வீட்டை விட்டு போயிட்டு நீங்கள் போயின்னு சொன்னீங்கல்ல கண்ணில் முழிக்கக்கூடாதுன்னு, அதனால போயிட்டான்னு சொல்றியா? ஆமாங்க. ஹே யார்ட்டடி காதை குத்துற? என் பிள்ளையாவது என்னை விட்டு போகிறதாவது, நான் பெத்த 3 முத்துடி அப்படிங்கிறாங்களா. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாடி, என் பிள்ளைங்க என்னோட அன்பில் தாண்டி இருப்பாங்க, போக மாட்டாங்கடி அப்படிங்கிறாங்களா. போயிட்டாங்கங்க, போயிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண போறீங்க? அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஏ அதை மட்டும் சொல்லாத, அப்படியே தப்பித்தவறி அவன் போனாலும் ரோட்டில் பிளாட்பாரத்தில் இருந்தாலும் இருப்பாங்களே ஒழிஞ்சு அப்பா அம்மாவுக்கோ வீட்டுக்கோ இல்லை எங்கேயோ ஒரு ரூம்லாம் வீடெல்லாம் பிடிக்கிறாங்களே அப்படிலாம் கூட போக மாட்டாங்கடி. ஆனால் அதை விட நீ பெற்று வச்சிருக்கியே அவன் கூட போனாலும் போகலாண்டி, ஆனால் வந்திருக்கு பாரு முத்துடி வைரண்டி மருமக, அது நீ பெத்தெடுக்காத மகடி. நான் அந்த புள்ளைய பொண்ணா தாண்டி பார்க்குறேன், பொண்ணு பொம்பளை புள்ளையாத்தான் பார்க்குறேன். அவள் நம்ம மேலே அப்படி கோயில் கட்டி சாமி மாதிரி நம்மளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம மீனாவை பற்றி மட்டும் நீ ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாத மீனா, அவள் அப்படிப்பட்ட குணம் இல்லை. அவளோட புத்தியும் சரி எண்ணமும் சரி எல்லாமே பியூர் கோல்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. நம்ம குடும்பத்தை விட்டு யார் வேணாலும் போகலாம், அவள் போகவே மாட்டாடி தங்கண்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடியா என்னங்க கேட்குறாங்க. அதுக்குள்ள அவங்க கதவை திறந்துட்டு காலடியில் விழுந்து கிடக்குறாங்க. பார்க்குறாரு காலில் யாருன்னா மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இவங்க சொல்ல சொல்ல அப்படியே எல்லாத்தையும் கேட்டுட்டு உள்ளுக்க இருக்க முடியல. செந்திலும் அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. டே டே என்னடா என்ன ஆச்சு அப்படிங்கல. என்ன பெட்டி படிக்கலாம் இருக்கு என்ன அப்படிங்கல. என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் மாமா அப்படிங்கிறாங்க. என்னடி நடக்குது அப்படிங்கிறாங்களா. நீங்கள் தான் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா, அதனால அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போனாங்க, நான் தான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கேன், நீங்கள் தானே சொன்னீங்க நான் பிரிக்க பார்க்குறேன்னு, உங்களுக்கு நல்லது பண்ணி என்னை பார்த்து அப்படி சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு இந்த பிள்ளை இங்கிட்டு கோச்சுக்கிறது. அங்கிட்டு பார்த்தா என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு செந்தில சொல்ல, அதுக்கப்புறம் மீனா மட்டும் மன்னிப்பு கேட்கல. என்ன மாமா நான் மன்னிப்பு கேட்கலன்னு பார்க்குறீங்களா? நான் வீட்டை விட்டு போனா தானே, போகணுங்கிற எண்ணம் இருந்தா தானே, நான் தப்பு பண்ணவே இல்லை, அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? தப்பு கேட்க வேண்டியது முன்னாடி மறைச்சேன் பாருங்க, அதுக்கு வேணா மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் வீட்டை விட்டு போறேங்க சொன்னதுக்காண்டி அவர் வேணா மன்னிப்பு கேட்கட்டும், அவர் தான் போறேன் போறேன்னு ஒத்த காலில் நின்னாரு. இப்போ கூட பாருங்க ஒத்த காலில் நிற்கிறாரு. அப்போதைக்கு யதார்த்தமா தூண்ல இப்படி லைட்டா கால் அரிக்குதுன்னு தூக்குறாரா. ஐயோ அப்பா இது சொரியறக்கா தூக்குனேன்பா, இவ என்னை கோத்து விட்றாப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க. கதிர் ஓடி வராரு. அப்பா எல்லாம் ராசியாச்சு, சண்டையெல்லாம் சமாதானம், இந்தாங்க இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி ஏண்டி அப்படியே அவங்க சிலுத்துக்கிட்டு இருக்காங்களா, என்னோட பேசாதீங்க, நான் யாரு கூடயும் பேச தயாரா இல்லை அப்படின்னு கோச்சிக்கிட்டு மாடிக்கு போறாங்களா. ஏ நில்லு நில்லு அப்படின்னு எல்லாரும் பின்னாடியே போறாங்க. என்னப்பா உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறாரு. ஆமா நான் அப்பனையும் பிள்ளையும் பிரிக்க பாக்குறேன்னு சொல்லிட்டீங்களா, இனிமே நான் பிரிக்கிறவன் இந்த வீட்டில் எதுக்கு இருக்கணும், நான் போறேன் அப்படின்னு கோச்சிட்டு போக, அத்தை உங்களுக்கு இது செட் ஆகல அத்தை அப்படிங்கிறாங்களா மீனா. இப்படி பேசி பேசினாடி எல்லாரையும் கவர் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிறாங்களா. இல்லை அத்தை என் மனசுல இருக்கிறத அத்தை நான் சொல்றேன், உள்ளுக்கு இருக்கதானே வெளியில வரும் அப்படிங்கல. இருந்தாலும் நீ என் தங்க மருமக தாண்டி அப்படின்னு அப்படியே நெத்தி வாரி முத்தம் கொடுக்குறாங்களா. அப்படியே தங்கமயிலும் ராஜியும் அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. ஏன் ஏன்டி நீங்க ரெண்டு பேரும் முறைக்கிறீங்க?
நீங்களும் என் வைரம் தாண்டி என் தங்கம் தாண்டி வாங்கடி அப்படின்னு 3 மருமகளையும் அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாண்டியன் 3 பசங்களையும் கூப்பிட்றாங்க. 3 பேரும் அப்படியே கட்டி பிடிக்க அதுக்கப்புறம் பழனியை பார்க்குறாரு. நீ வாடா, நீனு என் புள்ள தாண்டா அப்படின்னு கட்டி பிடிக்க சுகன்யா மட்டும் அப்படியே நிற்கிதுங்க. ச்சே, ஒன்று கூட்டிட்டாங்கய்யா ஒன்று கூட்டிட்டாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி உடனே கோமதி பார்க்குது. ஏய் வாடி, நீனு எனக்கு ஒரு மருமக தான் வா அப்படிங்கல அப்படியே வேண்டாம் வரப்ப என்னமோ சொத்தெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க போய் கட்டி பிடிப்போம் அப்படின்ட்டு அத்தாச்சி அப்படின்னு போய் கட்டி பிடிக்க அப்படியே எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை தாங்க ஓடிட்டு இருக்கு. செம்ம ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.